நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மின்னெஞ்சில் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பயிற்சி பலன்களை வந்து பார்ப்போங்க குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்க படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பயிற்சி ஆகுறாருங்க இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பார்க்க கோடி நன்மை குருவோட பார்வைப்படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க மேஷம் அப்படின்னா காலப்புருஷனுக்கு முதலாம் வீடுங்க ரிஷபம் அப்படிங்கிறது காலப்புருஷனுக்கு இரண்டாம் வீடு இரண்டாம் வீடு அப்படின்னா தனம் குடும்பம் ஸ்தானம் பண வரவ கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பண காலப்புருஷனுக்கு பண வரவ கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பாக ஒரு சில ராசிகள் அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பராக இருக்குங்க குருவானவர் ரிஷபத்தில் இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கண்ணியையும் தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாருங்க இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் எழுற சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா நல்லாயிருக்குமா எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்துக்கு வரப்போகிறாருங்க உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை கன்னிராசிக்காரங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க குறிப்பாக இந்த நவம்பர்லேருந்து இன்னும் அதிகமாக டென்ஷன் குழப்பம் எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவாக முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்திருக்குங்க மே ஒன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அந்த நிலைமைகள் படிப்படியாக போகுது உங்கள் ராசியில இதுவரைக்கும் கேது பகவான் இருந்தாருங்க இப்ப உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறனால உங்களுக்கு டென்ஷன் தலைவலி எல்லாம் குறையுங்க எட்டாம் இடத்துல இருந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நன்மைகள் எதுவுமே செய்யலை குடும்பத்தில் உத்தியோகத்தில் தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து வந்தது இது எல்லாமே மாறப் போகுதுங்க பாக்கிய குரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களையும் கொடுக்க போகிறார் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் சேர்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணம் நிலுவையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் இப்ப வர்றதுக்கான காலகட்டம் ரொம்பவே நல்லா உங்களுக்கு குரு வந்து பாத்தீங்கன்னா நாலு ஏழுக்குரியவராக வர்றாரு நாலுக்குரியவர் அப்படிங்கும்போது நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு கூடிய யோகம் தா தாய் வழி சொத்துக்கள் தாய் உறவிலர்கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ வந்து விலகிறது இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி ஏழுக்குரியவராக குரு பகவான் வரனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த குரு பயிற்சி வந்து இருக்க போகுதுங்க அதே மாதிரி டிவோர்ஸ் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போனவங்க கூட பெரியவங்களோட உட்காந்து பேசி கலந்து ஆலோசித்து இப்போ நீங்கள் கணவன் மனைவியோட அன்யோன்யம் அதிகரிக்குங்க கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு விஷயனாலும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த விஷயங்களை பண்ணுறது ரொம்பவே நல்லது குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து வந்து ராசியை பார்க்குறனால வெளிநாடுக்கு போகணும்னு நினச்சிட்ருக்க கன்னீராசிக்காரங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நான் ரொம்ப வருஷமாக அங்கே இருக்கேங்க எனக்கு பிஆர் கிடைக்கலைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க குருவோட பார்வை ராசியை பட பார்க்குறனால இதனால் வரைக்கும் இருந்து வந்த டென்ஷன் ஃபஸ்ட்டு நீங்குங்க குழப்பங்கள் நீங்கும் உங்களுக்குள்ள தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எந்த ஒரு விஷயத்தினாலையும் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கும் போங்க அடுத்து உங்களுக்கு குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை படுத்துங்க மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் நீங்கள் செஞ்ச எல்லா முயற்சிகளும் சரியாக சாதகமாக இல்லைனா கூட இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு அது சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வருடம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக அமைய போதுங்க ஏன்னா மூன்றாம் இடம் அப்படின்னா மீடியா குறிப்பாக யூடியூப் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஃபாலோயர்ஸ் வர்றது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக வந்து நடக்க போகுதுங்க அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படின்னா சிறு பயணம்னு சொல்லுவாங்க நிறைய சிறு பயணங்கள் போவீங்க அந்த சிறு பயணங்களால் நல்ல நன்மையும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது உங்கள் ராசிலேயே கேது இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும் ஆன்மீக பயணங்கள் நிறைய போவீங்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட குருமார்களை பார்ப்பீங்க சாதுக்களை சந்திப்பீங்க அவங்க மூலியமாக உங்களுக்கு அவங்களோட உங்களோட ஆசை மூலியமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப பாசிட்டிவாக வந்து போகுதுங்க நிறைய சுபகாரியங்களில் கலந்துக்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகமாக இருக்க போகுதுங்க நண்பர்கள் வந்து இவ்வளோ நாள் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு வந்து நல்லது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வெளிநாடு போய் சந்த சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் ஏன்னா மூணு ஏழு ஒன்பது தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்திக் கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் இளைய சகோதரர் சகோதரர்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த சமயத்துல நீங்கி ஒரு நல்ல உங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்குங்க அடுத்து அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறாருங்க அஞ்சாம் இடம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது அஞ்சாம் இடம் குழந்தைகளை ஸ்தானம் அஞ்சாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுங்க அஞ்சு வருஷம் ஆச்சுங்க எங்களுக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அஞ்சாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் குலதெய்வம் வந்து எனக்கு தெரியலைங்க எங்களுக்கு வந்து அப்பா அம்மா சொல்லலை நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம் அந்த குலதெய்வமே எங்களுக்கு விட்டு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் குலதெய்வ தேடுதல் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் குலதெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு படுவாங்கங்க குலதெய்வத்தை பண்ணுறதுக்கான வேண்டுதல்கள் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த குரு பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுதுங்க அதே மாதிரி அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டங்க அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் உங்களுக்கு வரும் அந்த வாய்ப்புகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணீரசைக்காரங்களுக்கு மிகவும் புத்திசாலித்தனமான விஷயம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க இருந்தாலும் கொஞ்சம் உடற்பயிற்சிகள் பண்ணிக்கிறது வந்து ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும் கண்ணீராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குங்க முக்கியமான விஷயங்களை நீங்க கணவரை கலந்து ஆலோசித்து ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பரிகாரங்கள் இன்னும் குரு பயிற்சியை சாதகமாக மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பச்சை பயிர் தானம் பண்றதும் கொள்ளு தானம் பண்றதும் நல்லது கேது ராசியில் இருக்கிறதுனால கொள்ளு தானம் பண்ணுங்க விநாயகர் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் ஜீவசமாதி வழிபாடும் உங்களுக்கு நன்மையை தருங்க இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா அஸ்தங்கம் வக்ரமாக இருக்காரா இந்த இடத்துல இருக்கார் ஒன்றாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரா கேந்திரஸ்தானங்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசாக பர்ஃபெக்டாக அமையுங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுச்சு வைங்க உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரொடிக்ஷனை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க